Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Princy Recipe. இன்றைக்கி பிரின்சி ரெசிபியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சுவாமி தரிசனம் தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு எனக்குமே இது ஃபஸ்ட் டைம் தான் நான் போயிருக்கேன். எங்களுக்கு சொன்னாங்க இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு. ஸோ அந்த மாதிரி தான் போனது. மூலவரை வந்து நான் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவும் எடுக்கலை. ஸோ ஸ்டார்டிங் உள்ளே போகணுன்னே நம்மளுக்கு அதில் போட்டிருப்பாங்க. So photos not allowed, video not அலவுடுன்னு. அதுலேருந்து கொஞ்சம் எடுத்தேன். ஏன்னா அது ரொம்ப ரேரான கோயில்னால் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சேனலுக்காக கொஞ்சம் வெளிப்பக்கமாவது நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தது தான். அங்கே வந்து கொஞ்சம் வாசகங்கள் வந்து நல்லா பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த கோயிலோடைய வரலாறை பற்றி, அந்த கோயில் எப்போ இது பண்ணு அதை பற்றியெல்லாம் போட்டிருந்தது. அங்கே வந்து குரு இதுதான் இது. ஸோ இவரை மட்டும் வெளியே இருந்ததுனால எடுக்க முடிஞ்சது, மற்றபடி சாமீஸ்லாம் எடுக்கலை. ஸோ ரொம்ப டைமிங் வந்து பர்டிகுலர் டைமுக்கு தான் அந்த கோயில் வந்து நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஆகுது. 5 மணிக்கு மேலே தான் அந்த கோயில் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் போய் ஈவினிங் டைமில் தான் பார்க்க முடிஞ்சுது. ட்ராவல் பண்ணி போய் பார்த்தோம். ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. சொல்லப்போனால் போயிட்டு வந்தப்புறம் கொஞ்சம் மன அமைதியாக இருந்தது. நிறைய கொஞ்சம் டென்ஷன்ஸ் இருந்தது. அதெல்லாம் வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தப்புறம் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. ஸோ நல்லாவும் இருந்தது, பீஸ்ஃபுல்லாக இருந்தது. போயிட்டு வந்ததுக்கப்புறம் அதோட ரிஃப்ளெக்ட் தெரிஞ்சுது எனக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த கோயில் யாராவது விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு வாங்க. நல்ல ஒரு இது இருக்குது. ஸோ இது சனீஸ்வரர்னால எல்லோரும் போவாங்க, யோசிப்பாங்க. பட்டு சனீஸ்வரர் ரொம்ப நல்ல சாமி தான். அதனால் அவங்க வந்து தப்பு பண்ணால் தான் அவங்க தண்டிப்பாங்க. ஸோ தப்பு பண்ணலைன்னா அவங்க தண்டிக்க மாட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் போயிட்டு வந்தேன். கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கும் எனக்கு கமெண்டில் கொடுங்க. Thank you. Video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.